என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவன், உன்னை கவலைப்பட வைத்தவன், எப்பொழுதும் நீ வேதனையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் இப்பொழுது அவனினுடைய இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்தித்து என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்குமாக விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றான். இவர் யார்? எதற்காக இவருக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைத்தது? யார் இதனை இவர்களுக்கு கொடுத்தது என்பதனை என் பிள்ளை நீ இன்று இந்த கருப்பன் என்னிடத்தில் இருந்து நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளும் உன்னை சுற்றி சுற்றி வந்த விஷயங்கள், இத்தனை நாளும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்தது. என்றுதான் நம்முடைய கவலைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், என்றுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகள் பிறக்கும் என்று சொல்லி தனக்கான ஒவ்வொரு நல்ல நேரத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருந்த என் பிள்ளை இப்பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கென கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி நடந்த இந்த தீமைகளுக்கெல்லாம் உன் அப்பன் கருப்பன் நான் முடிவு கட்டிவிட்டேன். இதனை செய்வதற்கு இவர்களுக்கு மனது எப்படி வந்தது என்று சற்று நாம் யோசிக்க வேண்டும். ஒருவரால் இன்னொருவருக்கு கெடுதல் செய்ய நினைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. உனக்கு ஒருவர் கெடுதல் நினைக்கிறார் என்றால் உன் மூலமாக அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அல்லது இனிமேல் ஏற்படும். இதனால்தான் உன்னை அவர்கள் பழிவாங்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த சந்தோஷமும் வரக்கூடாது என்று நினைக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் உனக்கும் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்கின்றது? உனக்கும் அவர்களுக்கும் இடையில் என்ன துன்பம் இருக்கின்றது? தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசித்து கொண்டு, தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நினைத்து கொண்டு அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இங்கு யாருக்கும் இல்லை. உன்னால் யாருக்கேனும் ஏதாவது கெடுதல் நடந்திருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார். தெரிந்தோ தெரியாமலோ நீ யாருக்காவது ஏதாவது கஷ்டங்களை கொடுத்திருப்பாயானால் உடனடியாக அதை என்னவென்று நீ உணர வேண்டும்.
நீ இந்த கருப்பனின் பிள்ளையாக இருப்பதனால் நீ தவறு செய்தாலும் இந்த கருப்பன் உன்னை ஆதரிப்பான் என்று ஒரு பொழுதும் நினைத்துவிடக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, சரி என்றால் இந்த கருப்பன் அதனை சரி என்று ஏற்றுக்கொள்வேன். இல்லை என்றால் அது தவறு என்று சொல்லி இந்த கருப்பன் உன்னை நிச்சயமாக திருத்தி நல்வழிப்படுத்துவேன். அவ்வளவு எளிதாகவெல்லாம் இது போன்ற காரியங்கள் ஒருவர் வாழ்க்கையில் நடந்து விடுவது கிடையாது. ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சற்று நாம் உற்று நோக்கி பார்த்தோமானால் ஒரு சில பிரச்சனைகளை நம்மால் சட்டென்று கணித்துவிட முடியவில்லை. ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு மேலும் மேலும் பல பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கின்றது. எதனால் இதுவெல்லாம் நடக்கின்றது? என்ன காரணத்தினால் நம் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைகள் உருவாகின்றது என்று யோசித்து யோசித்து என் பிள்ளைக்கு பாதி நாட்கள் சென்று விட்டது. இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் மீண்டும் மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த செய்தி உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறதல்லவா? நம்மை கண்ணீர் சிந்த வைத்தவர்களின் இல்லத்தில் ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது, அவர்கள் குடும்பத்தில் ஒரு சோதனை நடந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை செய்தது தெய்வமாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக உன் கருப்பண்ணசாமி இதையெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்களுக்கு நான் எப்பொழுதுமே வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலனைத்தான் கொடுக்க நினைக்கின்றேன். நாம் அடுத்தவர்களுக்கு ஒரு கெடுதலை நினைத்தால் அது நமக்கு என்னவாக மாறும் என்பது இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த துரோகத்தை செய்ததும் உன் வாழ்க்கையில் இத்தனை பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுக்க நினைத்ததும் யார் என்று இதுவரையிலும் உனக்கு சரியாக பிடிபடவில்லை. ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் உறவாடித்தான் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அளிக்கின்றார்கள். மறைமுகமாக இருந்து செய்வதும் தெரியாமல் ஒளிந்து இருந்து செய்வதும் எல்லாம் இப்பொழுது வாடிக்கை அல்ல. இப்பொழுது இருப்பது எல்லாம் நேருக்கு நேராகவே நின்று கொண்டு உடனிருந்து கொண்டே குழியை பறித்து விடுகின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றோமே, அடுத்தவர்களுக்கு வேதனைகளை கொடுக்கின்றோமே, நாளை நமக்கும் இது போன்று நடந்தால் நாம் இதனை எப்படி சமாளித்து வெளியே வருவோம் என்பதனை பற்றியெல்லாம் இவர்கள் அதிகமாக சிந்திப்பதில்லை. அன்றைய நாள் அவர்களுக்கான சந்தோஷம் கிடைத்துவிட்டால் போதும், அது ஒன்றுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இன்று அவர்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது மட்டும்தான் நடக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள்.
இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான சிந்தனைகளோடு கவனத்தில் கொண்டு தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருந்தாலும் அதிலிருந்து தனக்கான வாழ்க்கையின் வெற்றியை ஒவ்வொருவரும் முழுமையாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கான நன்மைகள் கிடைப்பது போல செய்கின்ற பாவங்களுக்கான பலன்களும் வந்து சேரும். இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகள் எல்லாமுமே இப்பொழுது அவர்களுக்கு திரும்ப சென்று அதன் வினையை காண்பித்து கொண்டிருக்கின்றது. ஒருவருக்கு துன்பத்தை கொடுத்து அவர்கள் சிந்திய கண்ணீர் துளிகள் எல்லாம் கீழே படியும் முன்னே அந்த பாவம் அவர்களை துரத்தி அடிக்க தொடங்கிவிடும். அடுத்தவர்களுக்கு செய்வதற்கு முன்பாக யோசித்திருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு செய்வதற்கு முன்பாக புத்தி வேலை செய்திருக்க வேண்டும். நாம் இவர்களின் கண்ணீரை ரசிக்கிறோம். அதாவது அவர்களினுடைய கஷ்டத்திற்கு காரணமாகவே இல்லை என்றாலும் கூட அவர் கண்ணீர் வடிக்கும் பொழுது அதை கண்டு ரசித்திருந்தாலே அங்கு கஷ்டம்தான். அதை கண்டு ரசித்திருந்தாலே அங்கு மேலும் மேலும் வேதனைகள்தான். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசித்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக என்னவென்று சிந்திக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பன் சொல்லப்போகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு துளி அளவு கூட விட்டு விடாமல் கவனமாக கேள். என் குழந்தையே, அப்பன் பல முறை உன்னிடத்தில் பல விஷயங்களை சொல்லி இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, யாரெல்லாம் உனக்கு என்ன பிரச்சனைகளை கொடுக்கின்றார்கள், இவர்கள் இப்படி செய்வதனால் உன் வாழ்க்கை என்னவாக மாறும், இதிலிருந்து எப்படி நீ மீண்டு வருவாய் என்பது போன்ற பல விஷயங்களை உனக்கு நான் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது சில துன்பங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில வேதனைகளுக்காக இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்று கூட நீ ஒதுங்க நினைத்திருக்கின்றாய். சுற்றி இருந்து கொண்டு வேண்டும் என்றே கஷ்டங்களை இவர்கள் திரும்ப திரும்ப உன்னை தேடி வந்து கொடுக்கும் பொழுது இதற்கு விடிவு காலம் இல்லையா, நாம் இந்த உலகத்தை விட்டு சென்றால்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடியும் என்று கூட என் குழந்தை நீ நினைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளும் உன்னை தேடி வருகின்ற பல நன்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிப்பொழுதில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இவர்கள் செய்த விஷயங்களுக்கெல்லாம் கருப்பன் தண்டனை கொடுக்காமல் விட்டு விடுவேனா? கருப்பன் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று பார்த்து பார்த்து நான் அழகாக அவர்கள் கைகளில் ஒப்படைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவர்களின் புத்தி மட்டும் ஏன் இப்படி போகிறது என்றுதான் தெரியவில்லை. எந்த நிலையிலும் அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதல் நினைக்கக்கூடாது. எந்த அளவிற்கு நன்மைகளை செய்கின்றோமோ அதைவிட பல மடங்கு அதிகமாக நன்மைகள் நம்மை தேடி வரும். எந்த அளவிற்கு கெடுதல் செய்கின்றோமோ அதைவிட பல மடங்கு அதிகமாக அந்த கெடுதல் நம்மை தேடி வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய காத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை நினைத்து எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்களில் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கருப்பன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் யார் தன் வாழ்க்கையில் பின்பற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தெய்வம் ஒருபொழுதும் தண்டனையை கொடுக்காது. இதை மீறி அதற்கு எதிராக அடுத்தவர்களின் கண்ணீருக்கு காரணமாக இருந்தால் தெய்வம் ஒருபொழுதும் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இவர்கள் குடும்பத்தில் உருவாகி இருக்கின்றது. நிம்மதி இல்லாத ஒரு நேரம் இவர்கள் வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றது. என்ன நடந்தாலுமே எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்று இந்த கருப்பனுக்கு தெரியும். இரக்கப்பட வேண்டிய நேரம் முடிந்துவிட்டது. இவர்கள் உனக்கு கண்ணீரை வரவழைக்கும் பொழுது இரக்கப்படவில்லை அல்லவா? அப்படியானால் நாமும் இனி இவர்களுக்கு இரக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. என்ன செய்ய வேண்டும் என்பதனை சரியாக செய்து கொடுத்து விட்ட பிறகு இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் கடந்த ஒரு நிலையை அடைவார்கள். தான் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு தன்னை சார்ந்த ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நான் நினைத்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றிக்கொண்டிட எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னால் முடியாத பல காரியங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து தருகின்றது. அதனால் என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உனக்கான தேடல்களை சரியாக நீ பெற்றுக்கொள். இவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கருப்பன் தரமாக கொடுத்திருக்கின்றேன். யாரையெல்லாம் உன் குடும்பத்தில் பழிவாங்க நினைத்தார்களோ அதுபோல அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் இப்பொழுது இந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒவ்வொரு உறவும் கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனைகள் போட்டு அவர்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு வேதனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த தீமைகள் உன்னை ஆட்டி படைத்ததை நான் அறிவேன். இந்த தீமைகளிலிருந்து உனக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்று நான் ஏற்படுத்திய முடிவுதான் இந்த முடிவு. இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருந்தோமானால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பார்கள். அவர்கள் என்ன பிரச்சனையை கொடுக்க நினைத்தார்களோ அந்த பிரச்சனையை அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். எந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையை இவர்கள் அழிக்க நினைத்தார்களோ அந்த விஷயத்தை அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக இதிலிருந்து இனி ஒரு பொழுதும் அவர்களால் தப்பிக்க முடியாது. உனக்கு ஒரு கெடுதலை செய்ய நினைத்தால் அது அப்படியே அவர்கள் வாழ்க்கையில் திரும்பச் செல்லும். அதனால் எக்காரணம் கொண்டும் இவர்கள் எந்த ஒரு கஷ்டங்களையும் இனிமேல் கொடுத்து விட மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொண்டு கருப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நிச்சயமாக எந்த துன்பங்களும் இருக்காது. இந்த கருப்பன் இருந்து உனக்காக செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை இல்லாமல் நீ இருந்தது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக சற்று கவனத்தோடு கவனிக்க வேண்டும். இல்லாது போனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தொடங்கு. சுற்றி இருக்கின்றவர்கள் யாருமே நல்லவர்கள் அல்ல. உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களுக்கு நீ மன்னிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் உன்னை யாரேனும் தொட நினைத்தால் இந்த கருப்பன் அதற்கு சரியான பதிலடியை மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டி வரும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.